Hi Radha, எவ்வளவு நேரமா உனக்கு காத்திருக்கேன் தெரியுமா?
I am sorry.
It's all right. இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
ரியலி?
ஏ
Stupid.
Radha,
Boy friend ஆச்சேன்னு க்ளோஸா மூவ் பண்ணா இப்படிதான் சில்லியா மரத்தனமா கிஸ் பண்ண வர்றதா? நான்சென்ஸ்.
நீ எவ்வளவு ரிசர்ட் டைப்பா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ராதா.
பாய் ஃப்ரெண்டுனா பழகிறதுக்கும் ஒரு எல்லை இருக்கு.
நீ இந்த மாதிரி சிடுமஞ்சித்தனமா பேசினா உனக்கு எந்த பாய் ஃப்ரெண்ட் கிடைக்க மாட்டான்.
எனக்கா?
நிச்சயமா நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீ போடுற கண்டிஷனுக்கு உனக்கு எந்த பாய் ஃப்ரெண்ட் கிடைக்க மாட்டான். எவனாவது பண்டாரனா கிடைப்பான்.
இல்ல, உன்னை விட டீசென்டான பாய் ஃப்ரெண்டோட வர்றேன்.
அது உன் லைஃப்ல நடக்காது.
இப்போ கூட்டிக்கிட்டு வர்றேன். எங்க சந்திக்கலாம்?
Hotel Greenland.
Challenge?
Challenge.
Balu, வண்டியில ஏறு.
என்னம்மா? எங்கம்மா?
எதுவுமே கேட்க கூடாது, நான் சொன்னபடி செஞ்சா போதும். பாலு, முன்னாடி வந்து உட்காரு. Come on. Hello Mister Ramesh, meet my boyfriend.
Oh, I see. Hello, how are you?
வாங்க உட்காரலாம்.
என்னம்மா இது?
ஐயோ, ப்ளீஸ். போதும் போதும், நான் பேசில கிளீன் பண்ணிட்டு வரேன்.
அடடா, நீங்களா? வணக்கம் சார். ஆளே அடையாளமே தெரியல. நீங்க அடிக்கடி இந்த ஹோட்டலுக்கு வராதனால வருமானமே குறைஞ்சு போச்சு சார்.
ஹோட்டலுக்கா?
Thank you sir.
சரி சரி, இந்த வட்டி முதல் வச்சுக்க.
Thank you sir.
Mani.
எப்படி என்னுடைய பாய் ஃப்ரெண்ட்?
என்னால அப்படி இருக்க முடியாது. That's all.
Balu, என்ன ஆர்டர் பண்ணீங்க?
கிரேப் ஜூஸுங்க.
Lovely.
Grape juice sir.
ஐயோ, அப்பா ஒருத்தர்கிட்ட பணம் வசூல் பண்ணிட்டு வர சொன்னாரு. நீங்க கூப்பிட்டுதான் மறந்தே போச்சு. போயிட்டு வந்துடுறமா, இல்லைன்னா கோவிச்சுக்குவாரு.
சாலிட், வந்த வேலைதான் முடிஞ்சு போச்சு. Thanks Balu. Juice சாப்பிட்டு போயே.
வேண்டாங்க, ரெண்டு நீங்களே குடிங்க. ஓகே மணி, இந்தா நான் வரேன்.
நான் எப்படி இங்க வந்தேன்? உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கே.
எழுந்துட்டீங்களாமா?
ஏப்பா, நான் எப்படி இந்த ரூம்குள்ள வந்தேன்?
கிரேப் ஜூஸ் குடிக்க குடிக்க நீங்க மயங்கி விழுந்துட்டீங்க. நான் தான் உங்களை கொண்டு இந்த ரூம்ல படுக்க வச்சேன். பாதுகாப்புக்காக இவ்வளவு நேரம் வெளியவே காத்திருந்தேன்.
அப்படியா? Thanks அப்பா, நான் வரேன்.
ஒரு மணி நேரத்துல 210 ரூபா வருமானம்.
ஏமா இவ்வளவு நேரம் காணாம எங்க போயிருந்த?
பார்ட்டியில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா?
பரவாயில்ல பரவாயில்ல. இந்த போட்டோ பாருங்க.
Very nice.
Very good. பேர் அசோக், ஃபாரின் ரிட்டர்ன் டாக்டர். பெரிய இடம், ஏராளமான சொத்து இருக்குமா. உன்னை பெண்ணு கேட்டு வந்தாங்க. உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, கல்யாணத்துக்கு உடனே ஏற்பாடு பண்றேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
Kamakshi, எங்க போற?
தண்ணி குடிக்க போறேன்.
இப்பதானே குடிச்சிட்டு வந்த.
அடிக்கடி தாகம் எடுக்குது.
வேலையை விட்டு போறதுக்கு இது ஒரு சாக்கு. நீங்க எல்லாம் இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் குடம் நிறைய தண்ணி சொம்பு கொண்டு வச்சிருக்கேன். போய் எவ்வளவு தண்ணி வேணாலும் குடிச்சிட்டு சீக்கிரம் வேலையை வந்து பாரு. அடடே, மணி 11 ஆயிடுச்சே. நீங்க எல்லாம் போய் ஏதாவது டீ கீ குடிச்சிட்டு அரை மணி நேரத்துல வந்து சேருங்க. போங்க.
ராமு, நீ போ, நான் பாத்துக்கிறேன். சபாஷ் அலமேலு, வயல்ல வேலை செய்யும் போது வாட்ச் எது கட்டிருக்கேன்னு நினைச்சேன், இப்ப புரிஞ்சு போச்சு. வேளா வேலைக்கு வேலை வாங்குறதுக்கா தானே?
முதல்ல நாம வயல்ல இறங்கிக்கிட்டு வேலைக்காரவங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா வேலை ஒழுங்கா நடக்கும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு அவங்கள போங்க போங்கன்னு சொன்னா அப்படிதான் இருக்கும் பொழப்பும். உடையவங்க பாக்கலனா ஒரு முழம் கட்டைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆமா, இப்ப நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க?
தாகம்
வீட்டுல தண்ணி இல்லையா?
இருக்கு, இருந்தாலும் உன் கையால குடிச்சா தாகம்.
அப்படியா? கொஞ்சம் இருங்க. இந்தாங்க.
தண்ணி
அவ்வளவு தாகமா? இருங்க.
இன்னும் கொஞ்சம்.
என்னது? ஐயோ, உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகாது. கீழே இறங்குங்க, குடத்தோட ஊத்துறேன். இன்னுமா தாகம் தீரல?
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, தங்கமே சொர்ணமே அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. தங்கமே சொர்ணமே அன்னமே.
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. தாகம் தீர்ந்ததடி அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. மழை மேகம் போல வந்து தழுவிக் கொண்டாலே என் தேகமே குளிர்ந்து போகுமே. மழை மேகம் போல வந்து தழுவிக் கொண்டாலே என் தேகமே குளிர்ந்து போகுமே.
கால நேரம் ஏதும் இல்லாமே கண்ட நேரமெல்லாம் வந்து நில்லாமே. கால நேரம் ஏதும் இல்லாமே கண்ட நேரமெல்லாம் வந்து நில்லாமே. காத்திருக்க வேணும் ராத்திரி வரும் வரை துறையே இது முறையே. காத்திருக்க வேணும் ராத்திரி வரும் வரை துறையே இது முறையே.
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. தாகம் தீர்ந்ததடி அன்னமே. ராத்திரி வரும் வரை மயிலே நான் காத்திருப்பேன் அடி குயிலே. ராத்திரி வரும் வரை மயிலே நான் காத்திருப்பேன் அடி குயிலே. இப்போ கட்டி அணைத்தொரு முத்தமே, இப்போ கட்டி அணைத்தொரு முத்தமே, தந்தால் நினைத்து மகிழும் என் சித்தமே.
ஆத்திலோடும் தண்ணியிலே ஐயாவே, இது அடுத்து கொண்டு போவதற்கு மெய்யாவே. ஆத்திலோடும் தண்ணியிலே ஐயாவே, இது அடுத்து கொண்டு போவதற்கு மெய்யாவே. கிணத்திலோடும் தண்ணி இந்த ரோஜாவே, கிணத்திலோடும் தண்ணி இந்த ரோஜாவே, இதை நினைச்சு பார்த்து பொறுத்திருங்க ராஜாவே. நினைச்சு பார்த்து பொறுத்திருங்க ராஜாவே, ஆசை ராஜாவே, நான் உன் ரோஜாவே.
களையெடுக்கும் போது கனியே உன் வளையல் சத்தம் கேட்டேன் கிளியே. களையெடுக்கும் போது கனியே உன் வளையல் சத்தம் கேட்டேன் கிளியே. கலகலத்து போச்சே மனசு, கலகலத்து போச்சே மனசு, இந்த கிளுகிளுப்பு ரொம்ப புதுசு.
காட்டுக்குள்ளே வந்த என்ன சிங்கமே, நம்ம வீட்டுக்கு தான் போங்க இப்ப தங்கமே. காட்டுக்குள்ளே வந்த என்ன சிங்கமே, நம்ம வீட்டுக்கு தான் போங்க இப்ப தங்கமே. அந்தி சாஞ்ச பின்னாலே நான் வந்துடுவேன், அந்தி சாஞ்ச பின்னாலே நான் வந்துடுவேன். உங்க ஆசை தீர எல்லாமே நான் தந்திடுவேன், நானும் தந்திடுவேன், நானும் தந்திடுவேன்.
முக்கனியாய் இனிக்கிற உன் பேச்சிலே என் மோகமெல்லாம் தீந்து போச்சு மூச்சிலே. முக்கனியாய் இனிக்கிற உன் பேச்சிலே என் மோகமெல்லாம் தீந்து போச்சு மூச்சிலே.
மொத்தமாக நம்முடைய உறவிலே,
மொத்தமாக நம்முடைய உறவிலே ரெண்டு முத்துக்களை பெற்றிடலாம் வரவிலே, ரெண்டு முத்துக்களை பெற்றிடலாம் வரவிலே,
நம்ம வரவிலே, நம்ம வரவிலே.
முக்கனியாய் இனிக்கிற உன் பேச்சிலே என் மோகமெல்லாம் தீந்து போச்சு மூச்சிலே. முக்கனியாய் இனிக்கிற உன் பேச்சிலே என் மோகமெல்லாம் தீந்து போச்சு மூச்சிலே.